Hi friends, welcome to bless and be happy. இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கான இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் ஆக்சுவலாக லைஃப்பில் என்ன போயிட்டுருக்கு, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, அது எந்த வகையில் உங்களுக்கு வந்து ஃபேவராக வந்து அது நடக்கும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், வேறு என்னெல்லாம் வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் ஆகட்டும், உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ஆகட்டும், இல்லை ஏஞ்சல்ஸ் அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் என்ன மாதிரி உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம இந்த ரீடிங்கில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆஸ் யூஸ்வல் நம்ம பைல் செலெக்ஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. 1 2 3 நம்பரில் எனி ஒன் நம்பர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி 4-5 டீப் பிரெத் எடுத்துகிட்டு கொஞ்சம் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய இஷ்டப்பட்ட தெய்வம், இஷ்ட தெய்வமாகட்டும், உங்களுடைய குலதெய்வம், ஏஞ்சல்ஸ், முன்னோர்கள் யாரை வேணும்னாலும் நினச்சி உங்களுக்கான அந்த கைடன்ஸ் வந்து கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் ப்ரே பண்ணி ஒரு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பைல் 1 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 1 செலக்ட் பண்ணவங்க மேபி சிலருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கலாம். மேபி நீங்கள் வந்து ஒரு லாயர், ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ், கவர்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் எதுவும் உங்கள் வேலை விஷயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன், நல்ல ஒரு பொசிஷன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். வித்தின் 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் அந்த ஒரு ப்ரமோஷனோ இல்லை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ட்ரான்ஸ்ஃபரோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் ஃபேமிலியாக கூட நீங்கள் வந்து ஒரு ஈவன் ஃபாரினுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுவும் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக கூட போய் செட்டில் ஆகுற மாதிரியெல்லாம் வந்து நல்ல வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ சிலருக்கு வந்து லவ் மேரேஜ் அந்த மாதிரி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். நல்ல ஒரு ஏஞ்சல் பிளெஸ்ஸிங்கோடு வந்து உங்களுக்கு வந்து அது வந்து நல்லபடியாக உங்களுக்கு முடியும். ஓகேங்களா? ஸோ என்ன ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் கடைசியில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அதை பொறுமையாக வந்து டேக்கிள் பண்ணி போனீங்க அப்படின்னா ஒரு கரெக்டான ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு அதை வந்து ஒரு சுமூகமாக வந்து அது வந்து நல்ல வகையில் ஒரு ஹாப்பி எண்டிங்காக வந்து முடிகிற மாதிரி நல்லபடியாக அந்த மேரேஜ் நடக்கும். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது, நல்ல ஒரு பிரைட் ஃப்யூச்சராக இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? அண்டு சிலருக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவலி நல்ல வந்து ஒரு க்ரோத் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்குன்னு வந்து கைட் பண்ணக்கூடிய ஸ்பிரிச்சுவலி நீங்கள் வந்து ரொம்ப வந்து இன்க்ளைண்டாக இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு உங்களை வந்து இன்னும் வந்து ஸ்பிரிச்சுவலி வந்து நிறைய அப்கிரேட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு வந்து அந்த நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கான அந்த பாத்து காட்டுறதுக்கு வந்து நல்ல குருமார்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. நீங்களே வந்து நல்ல ஒரு ஹீலர்ஸாக இருப்பீங்க. நல்ல ஒரு ஏஞ்சல்ஸ் கூட கனெக்ட் ஆகிற மாதிரி, ஏஞ்சல்ஸ் ப்ரேயர் பண்ணுற மாதிரி, அண்டு நல்ல ஒரு ஹீலிங் தெரிஞ்சவங்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, உங்களுடைய க்ரௌன் சக்கரா, ஹார்ட் சக்கரா அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எதையும் வந்து ஒரு எமோஷ்னலி ஸ்டேபிளாக ஒரு பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பர்சன் நீங்கள். நீங்கள் இன்னும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது நிறைய உங்களை அப்கிரேட் பண்ணி கொண்டு போகிற வகையில், அதாவது அது உங்கள் வேலை விஷயமா இருக்கட்டும், இல்லை ஸ்பிரிச்சுவல் க்ரோத் எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு உங்களை வந்து நிறையா இன்னும் அப்கிரேட் பண்ணி இன்னும் நல்ல நல்ல அடுத்தடுத்த பொசிஷனுக்கு உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கான நிறைய கைட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து நல்ல கைடன்ஸ் கொடுப்பாங்க. நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்து அதை வந்து நீங்கள் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லைஃப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல மனிதர்களுடைய அந்த ஒரு நட்பு அதெல்லாம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அண்டு இந்த பைல் ஒன்று செலக்ட் பண்ணவங்க நீங்கள் வந்து மேசம், ரிஷபம், மகரம் அந்த மாதிரி ராசிகளாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து அது மாதிரி மிதுனம், துலாம், கும்பம் அந்த மாதிரி ராசிகளாகவும் இருக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? அண்டு சிலர் வந்து கடகம் ராசி, மீனம் அது மாதிரி ராசிகளும் இருக்க சான்ஸ் இருக்குது. பட் இந்த ராசிகளுக்கு மாத்திரம்தான் இந்த ரீடிங் பொருந்துமா அப்படின்னா இல்லை. ஸோ இது வந்து இந்த பைல் செலக்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து இதில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க சுச்சுவேஷன் பொறுத்து பொருந்துற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து 666, 6666 இல்லைன்னா 666 அந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க நீங்கள். அண்டு உங்களுக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு எப்பயும் வந்து நீங்கள் ஃபேமிலியோட எந்த இடத்துல இருந்தாலும் ஃபேமிலியோடு சேர்ந்து இருக்கணும். அவங்க தனியாக இவங்க தனியாக அப்படியெல்லாம் வந்து இருக்குன்னு நீங்கள் விரும்ப மாட்டீங்க. எப்பயும் வந்து ஃபேமிலியோடு இருக்கணும், இருக்கிற இடத்துல ஃபேமிலியோடு இருக்கணும் அப்படின்னு வந்து ஃபேமிலிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல சீக்கிரமாக நல்லபடியாக ஃபேவரபுளாக நடக்கிறதுக்கு நீங்கள் வந்து முருகனை கும்பிடுங்க. இல்லைன்னா உங்கள் ஊர் காவல் தெய்வம், எல்லை தெய்வம் அது மாதிரி சாமிகள் இருப்பாங்க, அது மாதிரி தெய்வம் இருக்கும் இல்லைங்களா, அவங்கள போய் கும்பிட்டுட்டு வாங்க.
இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் என்ன மதத்தை சார்ந்தவங்களோ நீங்கள் அந்த கடவுளை வந்து நீங்கள் கும்பிட்டுட்டு வர்றப்ப வந்து இன்னும் வந்து அது சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆல்டுகெதர் வந்து ஃபைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு நல்ல க்ரோத்து தான் இருக்குது, நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சர் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய முன்னோர்களாகட்டும், ஏஞ்சல் ஆகட்டும், இல்லை நீங்கள் கும்பிடுற அந்த உங்களுடைய இஷ்ட தெய்வமாகட்டும், எல்லாருடைய பிளெஸ்ஸிங்கும் வந்து நல்லா இருக்குது. நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனுக்காக நினச்சி வந்து நீங்கள் இந்த பைல் செலக்ட் பண்ணீங்களோ அது வந்து நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு சேஞ்சஸ் தான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. ஓகேங்களா? ஸோ பைல் 1 செலக்ட் பண்ணவங்க அவங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள் வந்து நல்லபடியாக சக்ஸஸாக முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 2 நினச்சவங்களுக்கான ரீடிங் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 2 நினச்சவங்க மேபி வந்து சிலருக்கு வந்து அதாவது நிலம் ரீதியான ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கலாம். அதாவது ஏதாச்சும் நீங்கள் அதாவது ஒரு இடத்துல வந்து பணம் நம்பி கொடுத்துருப்பீங்க, அது வந்து நிலம் சம்மந்தமான, வீடு சம்மந்தமான, அதாவது ஒரு மெட்டீரியலிஸ்டிக், அதாவது ஒரு அசையும் சொத்து, அசையா சொத்து அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நிலம் வீடு சம்மந்தமான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அது சம்மந்தமாக ஏதாச்சும் கேஸ் எதுவும் அந்த மாதிரி கோர்ட் கேஸ் எதுவும் போயிட்டு இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஃபேவரபுளாக வந்து முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக, ரொம்ப ஓவர் பேர்டனாக வந்து, அதாவது உங்கள் சக்திக்கும் மீறி பல மணி நேரங்கள் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஒர்க்கஹாலிக்குன்னு சொல்கிற மாதிரி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையினால ரொம்ப சுமையாக நீங்கள் வந்து சுமந்துட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால கூட உங்களுக்கு வந்து நிறையா வந்து பாடி பெயின், எஸ்பெஷலி வந்து நெக் பெயின், பேக் பெயின் அதெல்லாம் வந்து இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்ல ஹீலிங் வந்து தேவைப்படுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நம்ம முடிஞ்சால் நல்ல ஹீலிங் எடுத்துக்கோங்க. ஃபுல் பாடி ஹீலிங் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது மாதிரி உங்களுக்கான ரெஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு இந்த பீரியடு வந்து மேபி இது வந்து ஃபினான்சியலி ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஓகேங்களா? சம் ஒரு மெட்டீரியலிஸ்டிக் நீட், மேபி வந்து ஒரு வீடு கட்டுறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு டார்கெட்டாக இருக்கலாம் இப்போதைக்கு. இல்லை உங்களுக்கான ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டிக்காக வந்து நீங்கள் வந்து ரொம்ப போராடிட்டுருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதெல்லாம் அதுக்காக வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து அதாவது எப்படி சொல்கிறது, தீயாக வேலை செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த ஸ்பீடு வந்து உடம்புக்கு ஆகாது, அதாவது ஓவர் ஸ்பீடு உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்கிற மாதிரி அது வந்து உங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து நிறையா வந்து அது வந்து ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஓகேங்களா? Health wise. So அதனால வந்து நீங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. உங்களுக்கான ஒரு பிடிச்ச, உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ அந்த சாமியை வந்து அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, அந்த சாமியை கும்பிடுங்க. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் உங்களுடைய அந்த தெய்வம் என்னவோ அங்கே போய் நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஓவர் திங்கிங்காக பிஸ்னஸ் பிஸ்னஸ் வேலை வேலை அப்படின்னு வந்து ரொம்ப ஓவர் திங்கிங்காக வந்து நீங்கள் வந்து இருக்க வேணாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக வந்து நீங்கள் வந்து இருக்க வேணாம். ஏன்னா அது வந்து ஒரு நாளடைவில் வந்து ரொம்ப டீப் டிப்ரெஷனில் வந்து உங்களை கொண்டு போய் விட்டுடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து கடந்து வர்றதுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவங்கள நினச்சி ப்ரே பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா அது வந்து தாராளமாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? வித்தின் ஒரு 2 months பீரியடில் வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகுங்க. மேக்ஸிமம் ஒரு 5 months கூட எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸ்லோலி வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் அந்த கேஸ், அந்த நிலம் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமாக வந்து முடியும். ஓகேங்களா? ஸோ அதில் நான் வந்து நல்ல ஒரு ஃபேவர் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு ஃபினான்சியலி நல்ல ஒரு ஸ்டெபிள் பொசிஷன் வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நல்ல ஒரு அதாவது பிஸ்னஸில் வந்து அந்த பார்ட்னர்ஷிப் அது மாதிரி வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கரெக்டாக நல்ல ஒரு டேட்டாஸ் எல்லாம் வந்து அந்த பர்சன் கரெக்டான பர்சனாக நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஒரு one of the share holder அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் மாதிரி வந்து கொலாபரேட் பண்ணலாமா அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் தரோ செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து டைஅப் பண்ணுறது வந்து நல்லது. ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கும். கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். பட் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த பார்ட்னர்ஷிப்பை எடுத்து வந்து பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உங்களுக்கான ரெஸ்ட்டு வந்து கொடுத்துக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஹீலிங்கும் வந்து உங்களுக்கு வந்து வேண்டி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை அந்த ஹீலிங் வந்து நீங்கள் எடுத்துக்க வந்து மறந்துடாதீங்க. இல்லை இப்போ இல்லைன்னா அது வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்கள் உடம்புல வந்து ரொம்ப நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கான ரெஸ்ட்டும் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அண்ட் இந்த பைல் 2 செலக்ட் பண்ணவங்க நீங்கள் ஏஞ்சல் நம்பர் 55 555 அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. அண்டு வந்து உங்களுக்கு முருகன் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வமாக கூட இருக்கலாம். அண்ட் இந்த பைல் 2 செலக்ட் பண்ணவங்க நீங்கள் மேசம், சிம்மம், தனுசு அண்டு கன்னிராசி, மகரம் இந்த மாதிரி ராசிகளாக வந்து இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ப்ரொடெக்ஷனும் இருக்குது. அதனால வந்து இப்போதைக்கு உங்களால் வந்து இந்த ஏஜில் வந்து உங்களால் ஓட முடியுது. அதாவது உங்களுக்கு என்ன ஒரு தாட்னா, சரி நம்ம சூழ்நிலையை, நம்ம ஃபேமிலி, நம்ம லைஃப் சுச்சுவேஷன் சமாளிக்க நம்ம தான் எல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ரொம்ப இழுத்து போட்டு இந்த வயசில் உழைக்கலைன்னா எப்படி அந்த மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது உங்களுக்கு. அந்த உழைப்பெல்லாம் சரிதான், பட் வந்து நீங்கள் போகிற வேகத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி ரெஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. But at the same time உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷனும் இருக்குது. ஆனால் இதே ஸ்பீடில் நீங்கள் போனீங்கன்னா வந்து அது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு அலர்ட் மெசேஜும் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபுல் பாடிக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஹீலிங் எடுத்துக்கோங்க. நல்ல ப்ராப்பர் ரெஸ்ட்டு கொடுத்தீங்கனாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடி வந்து நல்லா ஹீல் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பைல் 2 நினச்சவங்களுக்கான மெசேஜ். Okay friends, இப்போ நீங்கள் பைல் 3 செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். பைல் 3 செலக்ட் பண்ணவங்க மெயினாக வந்து இது வந்து உங்களுக்கான ஒரு கெரியர், அதாவது உங்களுடைய வேலை மற்றும் தொழில் வாய்ப்புகள் அது சம்மந்தமாக தான் இருக்குது. சிலருக்கு வந்து மேரேஜ், சிலருக்கு வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம். ஸோ வந்து பைல் 3 செலக்ட் பண்ணவங்க சிலர் வந்து ஒரு சோசியல் மீடியா அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு நியூஸ் ரீடர் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் ஸ்டார்ட்டாக இருக்க போகுது. அதாவது எப்படி சொல்கிறது, இன்னும் ஒரு வித்தின் ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளேயே வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் கெரியரில் வந்து நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நல்ல வந்து ஒரு பாசிட்டிவான உங்களை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய நல்ல வந்து ஒரு நியூ பிகினிங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய கம்யூனிகேஷன் மாத்திரம் கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்னும் சீக்கிரமாகவே நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது வந்து மேலும் மேலும் வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு க்ரோத்தை கொடுக்கும். நல்ல ஃபினான்சியலி நல்ல அபண்டன்ஸ் இருக்க போகுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆக்சுவலி நல்ல ஒரு அந்த ஒரு பேர்னிங் டிசைரோட, நல்ல ஒரு பேஷனோட, நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டியோட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். அது வந்து உங்களுக்கு அதுவும் உங்கள் ஏஜுக்கு மேபி நீங்கள் வித்தின் ஒரு 30 இயர்ஸ்க்குள்ளே தான் வந்து நீங்களாம் இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த பைல் 3 செலக்ட் பண்ணவங்க மெயினாக வந்து கெரியர் ஓரியன்டாக தான் வந்து உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து இப்போ இருக்குது. சிலர் வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் வந்து நீங்கள் நினச்ச கோர்ஸுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் எய்ம் பண்ணிகிட்டு இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். மெடிக்கல் லைனில் நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ, எந்த கோர்ஸ் படிக்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்களோ அந்த கோர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல நல்ல மியூசிக்கு, சாங்ஸு அதெல்லாம் கேளுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து மைண்ட் அளவில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை, நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? இன்னும் வந்து உங்களை வந்து ஒரு ஃபோக்கஸாக நல்ல வந்து ஒரு உங்களுடைய கோல் ஓரியன்டாக வந்து இன்னும் எஃபெக்டிவாக வந்து உங்களை வந்து செயல்பட வைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பைல் 3 செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேரேஜுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்லபடியாக அந்த மேரேஜ் வந்து சீக்கிரமாக வந்து அமைஞ்சு அந்த மேரேஜும் நல்லபடியாக நடக்கும். அண்டு நீங்கள் சிலர் வந்து வீடு கட்டணும் அந்த மாதிரி நீங்கள் இந்த கிரகப்பிரவேசம் அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த வீடும் கட்டி நீங்கள் அந்த ஃபங்க்ஷனும் வந்து ஹவுஸ் வார்மிங் செரிமனியும் வந்து நீங்கள் சீக்கிரமாகவே பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அண்டு நீங்கள் 11/11 பார்க்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து 11/11 வந்து நல்ல ஒரு நியூ பிகினிங் தான், ரெஃப்ரெஷிங் ஒரு ஸ்டார்ட் தான், நியூ ஸ்டார்ட் தான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து நல்லா இருக்குது, நல்லா பாசிட்டிவாக தான் இருக்குது. நல்ல ஒரு லைஃப்பை வந்து என்ன ஒரு புதுப்பிச்சு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் திடீர்னு வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் வந்து ஒரு ப்ளூமானா அன்ஃபோல்டானா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான ஒரு ஈவெண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸிங்ஸாக வந்து உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வந்து ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்ஸாக தான் வந்து இருக்க போகுது உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் 3 நினச்சவங்களுக்கான ரீடிங். ஓகே, உங்களுக்கு இந்த ரீடிங்கெல்லாம் வந்து ரெசனேட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.